முஸ்லிம்களை பகடைக்காயாக்கும் mk.stalin, பின்னணியில் நடக்கும் பயங்கர அரசியல், பகிரங்க எச்சரிக்கை விடுத்த இந்து முன்னணி. வணக்கம் நண்பர்களே. இந்துக்களுக்கு எதிராக திமுக எப்படிப்பட்ட அரசியல் செய்தாலும் அதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள் என்று mk.stalin நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் என்று இந்து முன்னணி அமைப்பு செயலாளர் ராஜேஷ் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார். நேற்று மதுரை உயர்நீதிமன்ற வளாகத்தில் அவர் மீடியாக்களை சந்தித்தார். அப்போது திருப்பரங்குன்றம் வழக்கில் நீதி வென்றது. ஆனால் இந்துக்களின் ஜென்ம எதிரியான திமுக அந்த நீதியை நிலைநாட்ட விடாமல் தடுத்து நிறுத்தி வருகிறது. தங்களது வாக்கு வங்கி அரசியலுக்காக இஸ்லாமியர்களை இவர்கள் பகடைக்காயாக்குகிறார்கள். அதோடு தனி நீதிபதியின் உத்தரவை காவல்துறை ஏற்க மறுக்கிறது. அறநிலையத்துறை நயவஞ்சமாக செயல்பட்டு இந்துக்களின் முதுகில் குத்துகிறது. குறிப்பாக நீதிமன்றம் உத்தரவு போட்டபோது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான எந்த வேலையையும் அறநிலையத்துறை செய்யவில்லை. அதனால்தான் நீதிமன்ற அவமதிப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் இந்துக்களுக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு ஓட்டு வாங்க இன்னொரு பக்கம் தாஜா செய்கிறது திமுக. அதோடு தீபத்தூணில் தீபம் ஏற்ற அங்குள்ள இஸ்லாமியர்கள் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. திமுக தான் இதை திட்டமிட்டு ஒரு அஜெண்டாவாக செய்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குமாறு அவர்களை தூண்டுகிறார்கள். தீபம் ஏற்றினால் தேவையில்லாத மத கலவரம் ஏற்படும் என்று இவர்களே ஒரு செய்தியை கிளப்பி விடுகிறார்கள். குறிப்பாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது ராமகோபாலன், ராஜகோபாலன் ஆகியோரின் கனவாகும். ஆனால் அதை நிறைவேற்ற விடாமல் திமுக தடுத்து வருகிறது. மேலும் மதசார்பற்ற அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு mk.stalin இந்துக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை வெளிப்படையாகவே செய்கிறார். ஆனால் இந்துக்களும் ஓட்டு போட்டுதான் இவர் முதலமைச்சர் ஆனார் என்பதை மறந்து விடுகிறார். அதோடு இந்துக்களுக்கு எதிராக 144 தடை உத்தரவும் போடுகிறார். இந்துக்களை கோவிலுக்குள் சாமி கும்பிட அனுமதிக்க மறுக்கிறார். இந்த அளவுக்கு mk.stalin இந்துக்களுக்கு எதிராக வன்மத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் திருப்பரங்குன்றத்தில் எந்தவித சச்சரவும் ஏற்படாத போது இவர்களே ஒரு கலவரத்தை தூண்டும் வகையில் அரசியல் செய்கிறார்கள். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் விரோதிகள் போன்று ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதில் இவர்கள் அரசியல் குளிர் காய்கிறார்கள். இப்படி இந்துக்களுக்கு எதிராக செயல்படுவதை வைத்து இஸ்லாமியர்களிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை திமுக எதிர்பார்க்கிறது. இப்படி தங்களை திமுக பகடைக்காயாக பயன்படுத்துகிறது என்பதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு பொய் சொல்லி ஓட்டை வாங்கி வெற்றி பெற வேண்டும் என்பதே உள்ளது என்று கூறியுள்ள இந்து முன்னணி ராஜேஷ், இப்போது நீதிமன்றம் விமர்சனம் செய்யும் mk.stalin Karunanidhi இறந்தபோது அவரை மெரினாவில் அடக்கம் செய்ய இதே நீதிமன்றத்தை தான் நாடினார். மேலும் திமுக அரசு என்ன செய்தாலும் இந்துக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று mk.stalin மெத்தனமாக இருக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு வருகிறது. அதனால் இனி வரப்போகும் காலங்களில் திமுகவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் மிகப்பெரிய தர்ம அடி கொடுப்பார்கள் என்பதை mk.stalin மறந்துவிட வேண்டாம் என்று ஒரு ஆவேச கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அடுத்த செய்தி, சிக்கந்தர் தர்காவை தூண்டிவிட்ட திமுக.
பாஜக வெளியிட்ட பரபரப்பு தகவல். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று ராம ரவிக்குமார் மனு தாக்கல் செய்தபோது அதை அப்படியே மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அந்த தீபத்தூண் இருக்கும் இடத்தை நேரில் ஆய்வு செய்து அதற்கும் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கும் இடையே எவ்வளவு தூரம் உள்ளது என்பதையெல்லாம் ஆராய்ந்து விட்டு வந்துதான் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று அனுமதி கொடுத்தார். அதோடு இந்த நடைமுறை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்ததுதான். அதனால் அதே நடைமுறையை மீண்டும் பின்பற்றுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதோடு 50 மீட்டர் தொலைவில் தர்கா இருந்தாலும் கூட வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே இந்த தீபம் ஏற்றப்படுவதால் யாரும் இதை விமர்சனம் செய்ய மாட்டார்கள் என்றும் அவர் கூறியிருந்தார். அந்த அளவுக்கு இந்த திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நீதிபதி g.r.swaminathan அனுமதி கொடுக்கவில்லை. நேரில் சென்று ஆய்வு செய்த பிறகுதான் இதற்கு உத்தரவு கொடுத்தார். அதோடு இதற்கு சிக்கந்தர் தர்கா சம்பந்தப்பட்ட நபர்களும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் சம்பந்தப்பட்ட இடத்தில் தான் அவர்கள் தீபம் ஏற்றப் போகிறார்கள் என்பதால் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். ஆனால் திமுக தான் இதை பெரிய விஷயமாக்கிவிட்டார்கள். அதோடு தாங்கள் மட்டுமே இந்த தீபத்தூணுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் திமுக திட்டமிட்டு செய்கிறது என்று கருதுவார்கள் என்பதனால் சிக்கந்தர் தர்கா சார்பாகவும் வாதம் வைப்பதற்கு வழக்கறிஞரை களத்தில் இறக்கிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் சிக்கந்தர் பாஷா தர்கா சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் கூட எங்களுடைய தர்காவுக்கு மிக அருகிலேயே இந்து கோவிலின் தீபம் ஏற்றப்படுவதால் எங்களது வழிபாட்டு முறைக்கு எதிர்ப்பை ஏற்படுத்துவதற்காக இருப்பது போலவோ எங்களது கட்டமைப்பை சிதைப்பது போல இருப்பது போலவோ அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. மாறாக திமுக அரசின் குரலாகவே ஒலித்துள்ளார்கள். அவர்கள் கூறுகையில், கோவில் நிர்வாகம் இல்லாமல் தனிநபர் அங்கே தீபம் ஏற்றுவது சரியாக இருக்காது. கோவில் நிர்வாகம் தீபம் ஏற்றாத போது தனிநபர் அங்கே தீபம் ஏற்றுவது நிர்வாகத்துக்கு எதிராக செயல்படுவது போல் ஆகிவிடும். அதோடு கோவில் நிர்வாகமே அங்கு தீபம் ஏற்ற நினைக்காத போது ஒரு தனிநபர் எப்படி அங்கே செல்ல முடியும் என்று ஒரு சாதாரண கருத்தை முன்வைத்துள்ளார்கள். மற்றபடி திமுக அரசு சொல்வது போன்று அங்கு தீபம் ஏற்றுவதால் இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கிடையே கடுமையான கலவரம் வெடிக்கும் என்றெல்லாம் அவர்கள் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக இதே சிக்கந்தர் பாஷா தர்காவிற்கு அசைவ உணவை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அசைவ வழிபாடு நடத்துவோம் என்றெல்லாம் கூறினார்கள். அப்போது திருப்பரங்குன்றம் கோவில் முருக பக்தர்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இது குறித்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றபோது திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ வழிபாடு கூடாது என்று ஒரு தடை போட்டார்கள். மற்றபடி திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கும் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்கும் சம்பந்தமாகவும் அங்குள்ள மக்களிடையே எந்தவித மோதலும் வெடித்ததில்லை. ஆனால் இப்போது திமுக தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக இதை வைத்து ஒரு பெரிய கேம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு தமிழக அரசியல் களம் மாறிக்கொண்டு வருகிறது. குறிப்பாக விஜய் களத்துக்குள் வந்திருப்பதால் இஸ்லாமிய ஓட்டுகளை தன் பக்கம் திருப்பிவிடக் கூடாது என்பதற்காகவே இதுபோன்ற நாடகத்தை mk.stalin அரங்கேற்றம் செய்வதாகவும் கூறுகிறார்கள். அதனால்தான் வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் தீபம் ஏற்றும் இந்த விஷயத்தை கூட இவர்கள் ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாற்றி தற்போது உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ளார்கள். தங்களுக்காக mk.stalin ரொம்பவே மெனக்கெடுகிறார் என்று இஸ்லாமியர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம் என்று திட்டமிட்டு இதை செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது.
அடுத்த செய்தி. நீதிபதிக்கு எதிராக விஷத்தை கக்கும் திருமாவளவன் சண்முகம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருமா? தமிழ்நாட்டில் திமுகவுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லும் நீதிபதிகளை யாரேனும் விமர்சனம் செய்தால் உடனே அவர்கள் மீது mk.stalin கைது நடவடிக்கை எடுப்பார். ஆனால் தங்களுக்கு எதிராக யாரேனும் தீர்ப்பு சொன்னால் அவர்களை இவர்கள் கடுமையாக விமர்சிப்பார்கள். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் தீர்ப்பளித்த நீதிபதி g.r.swaminathan சொன்ன தீர்ப்புக்கு எதிராக திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சண்முகம் ஆகியோர் விஷத்தை கக்குவது போன்ற வார்த்தைகளை விட்டுள்ளார்கள். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிமன்றம் சொன்னது மிக சரியான தீர்ப்பு என்பது பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. இதை மதுரை மக்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள முருக பக்தர்களும் வரவேற்று வருகிறார்கள். ஆனால் தீய சக்திகளின் அரவணைப்பில் இருந்து வரும் திருமாவளவன், வைகோ கம்யூனிஸ்ட் கட்சிகளின் நீதிபதியை தனிப்பட்ட வகையில் கடுமையான வார்த்தைகளால் விமர்சிப்பது உள்நோக்கம் கொண்டதாக உள்ளது. குறிப்பாக ஜி.ஆர். சுவாமிநாதனை நீதிபதி பதவியிலிருந்தே நீக்க வேண்டும் என்று இவர்கள் ஒரு கருத்து சொல்கிறார்கள். இந்த தீர்ப்பு சரியானதாக இருந்தாலும் கூட திமுகவுக்கு எதிரான தீர்ப்பாக இருப்பதால் மு.க.ஸ்டாலினின் அபிமானத்தை பெற வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற கருத்துக்களை இவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். இது அரசியல் வட்டாரங்களில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இதுபோன்ற நீதித்துறையை அவமதிக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கு கடிவாளம் போட வேண்டும். நீதித்துறையை சகட்டு மேனிக்கு விமர்சிக்கும் அளவுக்கு இவர்கள் ஒன்றும் யோக்கியமான அரசியல்வாதிகள் அல்ல என்று பொதுமக்கள் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.
டெல்லியில் அமித்ஷாவிடம் டீல் போட்ட ஓபிஎஸ். ஏற்கனவே அமித்ஷா தமிழகம் வந்தபோது அவரை சந்திக்க முயற்சி எடுத்தார் ஓ பன்னீர்செல்வம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை தடுத்து நிறுத்திவிட்டார். அதேபோல் டெல்லியில் அவரை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்க நயினார் நாகேந்திரன் அணுகிய போது அவரும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ளார் ஓ பன்னீர்செல்வம். சட்டமன்ற தேர்தலில் தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் 12 தொகுதிகளை தருமாறும் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு அவர்களிடத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி தான் தமிழகம் வருவதாகவும் அப்போது மற்ற விஷயங்கள் குறித்து பேசிக்கொள்ளலாம் என்றும் அமித்ஷா கூறி அனுப்பியிருக்கிறார். இதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணிக்கு வருவதில் உறுதியாக இருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி தங்களது எதிர்ப்பை மீறி ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்தித்து டீல் போட்டுவிட்டதால் எடப்பாடி பழனிசாமி அப்செட்டில் இருக்கிறாராம்.